எல்லாருக்கும் டீ தானே? எத்தனை பேர் இருக்கோம்? ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, என்னையும் சேர்த்து ஏழு பேர் இருக்கோம். நாலு டீ சொல்லிக்கலாம்ல? ஆ? அப்படியே ஷேர் பண்ணி எடுத்துக்கலாம்.
நாலு டீ எப்படா பார்த்தா மூணு டீயா சொல்லலாம்டா.
டேய், ஆளுக்கு ஒரு டீ வாங்கி குடுறா, ரொம்ப பசிக்குதுடா.
ஏய் கஞ்ச நேரங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து இவ்வளவு கஞ்சமா இருக்கீங்களேடா.
ஏன்டா டீ எல்லாம் சொல்லணும்? பேசாம வீட்டுக்கே போயிடலாமே.
எதுக்குடா அசிங்கமா வந்து டீ கல்லாம் டீ குச்சின்னு? நாளைல இருந்து வரும்போது பிளாக்ஸ்ல டீ போட்டு எடுத்துன்னு வந்துடுறேன், அதே ஊத்தி குச்சிக்கலாம் நம்ம.
டேய் டேய் டேய், எனக்கு ஒரே ஒரு பஜ்ஜி போண்டாடா.
ஏய், என்கிட்டயே காசு இல்ல, நானே அக்கௌண்ட்ல தான் சொல்ல போறேன். உன்கிட்ட காசு இருந்தா போய் வாங்கிக்கோ, ஒன்னும் பிரச்சனை இல்ல எனக்கு.
ஆ, என்னடா?
ஓ, இதுதான் டீயா? சூப்பர்ரா.
உங்களுக்கு அநியாயமா இல்லையாடா? எல்லாரும் மிச்சம் வச்சுட்டு குடிக்கிற டீய டீன்னு சொல்லி குடிக்க சொல்றீங்களேடா.
உங்க கூட எல்லாம் ஃப்ரெண்டா இருக்கிறது ரொம்ப கஷ்டம்டா.
என்ன கொடுமை சரவணா இது.
உனக்காவது அதாவது வந்தது, எனக்கு அது கூட வரலடா.
என்ன பண்றது, மாசம் கடைசி டைட்டா இருக்கு.
அது என்ன பண்றது, சில நேரத்துல அப்படிதான் ஆகும். சரி போலாமா? என்ன கிளம்பலாமா? நான் வயிறு ஃபுல்லா நல்லா சாப்பிட்ட போகுது, நல்லா தூங்குவ வீட்டுக்கு போய்.
நான் ஏதாச்சும் சொல்ற போறேன், நான் வண்டி ஓட்டுறேன்.